ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க.
அந்த வலுக்கட்டாயமாக அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். ஒரு கட்டம் வந்துருச்சு, 15 வயசு 16 வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. அப்புறம் வந்து அவன் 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 முடிவு பண்ணிக்குவான் வாழ்க்கையை, அவன் வந்து எந்த பக்கம் டிசைட் பண்ணி போகணுன்ட்டு. அப்போ அது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ வழிபாடு இபாதத்தை பொறுத்த வரைக்கும் ஈயாக்கா நாபுது, உன்னையே அடிபணிகிறோம், ஈயாக்கா நஸ்தைன், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அப்போ ஈயாக்கா நாபுது பொறுத்த வரைக்கும் என்னது, விருப்பத்துடன் அடிபணியணும். ALLAHவுக்கு நாம் எப்படி அடிபணியணும்? விருப்பத்துடன் அடிபணியணும். ஏன் ALLAHவுக்கு விருப்பத்துடன் அடிபணியணும்னா அதுக்கு ஏராளமான காரணங்கள். நம்மளை படைச்சிருக்கான், நம்மளை பரிபாலிச்சிருக்கான், நாம் அவங்ககிட்டயே திரும்பி போக வேண்டியது இருக்குது. செஞ்சான் பண்ணால் மறுபடியும் திரும்பி போக வேண்டியது இல்லைன்னா கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மூணும் இருக்குது, செஞ்சிருக்கான், வளர்த்திருக்கான், இதுக்கே நம்ம அவனுக்கு அடி பண்ணிடணும். ஏன்னா அது நன்றி கெட்டத்தனம், இல்லைன்னா விசாரிப்பான்னு வேற சொல்கிறான். அதுக்காக நம்ம அடி பண்ணிஞ்சே ஆகணும். இன்னும் சொல்ல போனால் விரும்பி அடி பண்ணிடுறது நல்லதா, விரும்பாமல் அடி பண்ணிடுறது நல்லதா? விரும்பி அடி பண்ணிடுறது நல்லது. ஏன்னா அவன் ரஹ்மான் ரஹீம், அவங்ககிட்ட தான் அனைத்து நன்மைகளும் இருக்குது. அதனால் அவங்ககிட்ட விரும்பி அடி பண்ணிக்கூடிய அந்த விஷயத்தை வச்சுக்கணும். அதே மாதிரி அடுத்ததெல்லாம் என்ன, உன்னிடமே உதவி தேடுகிறோம். இப்போ இது என்னது, ALLAHவிடத்தில் தான் உதவியும் கேட்கணும். இப்போ இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு டாபிக். ALLAHவிடத்தில் மட்டும் உதவி தேடுவதுங்கிறது. உதவி தேடுறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, அஸ்பாபுகளை கொண்டு உதவி தேடுவது. அஸ்பாபுனா என்னன்னா பொருட்களை கொண்டு உதவி தேடுவது. இப்போ உதாரணத்துக்கு நான் தண்ணி, இப்போ உதவி தேடுறது ALLAH கிட்டதுன்னு சொல்லியாச்சு. அப்போ ALLAHவை தவிர வேறு யார்கிட்டயாவது உதவி கேட்கலாமா? கேட்கக்கூடாது. ஆனால் நம்ம இன்னைக்கு உலகத்தில் அப்படி உதவி கேட்காம வாழ முடியுமா? வாழ முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு ஏகப்பட்ட உதவிகள் ஒவ்வொரு நாளும் தேவைப்படுது.
அப்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ALLAH என்ன சொல்கிறான்னா, எது காரண காரியங்களுடன் அஸ்பாபுகளுடன் கேட்கக்கூடிய உதவிக்கு வந்து உலகத்தில் அனுமதி இருக்குது. ஆனால் ALLAH கேட்குற உதவி எப்படி? காரண காரியங்களுக்கு அப்பாற்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், எனக்கு நோயை காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னுடைய இந்த டெம்பரேச்சரை குறைச்சி விடுங்கன்னு டாக்டர்கிட்ட நம்ம கேட்குறோம். டாக்டர் என்ன பண்ணுவார்? ஒரு ஊசி எடுத்து பேராசிட்டமால் இன்ஜெக்ஷன் எடுத்து அவர் போட்டு விடுவார். அந்த இன்ஜெக்ஷன் போய் வேலை செஞ்சு தான் டெம்பரேச்சர் குறையும். இதே ALLAH உதவி கேட்கும்போது அஸ்பாபு இருக்குமா? நடுவில் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குமா? ALLAH ஒரு தெர்மாமீட்டர் வச்சு பார்ப்பானா? இருக்காது. ALLAH கேட்போம், எப்படி குணப்படுத்துவான்னு நம்பி கேட்போம், என்ன நினச்சி கேட்போம்? இந்த உடம்புக்கு சொந்தக்காரன் ALLAH. கிட்னியை வந்து பியூரிஃபை பண்ண சொல்லி உத்தரவு போட்டது யாரு? ALLAH. அந்த உத்தரவு போட்டவனுக்கு என் உடம்புடைய டெம்பரேச்சர் குறையுன்னு சொல்லி உத்தரவு போட முடியுமா முடியாதா? முடியும் இல்லை. பேராசிட்டமால் என் உடம்புலயே உருவாக்க சொல்லி முடியுமா முடியாதா? நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒரு செட்டப் இருக்குல்ல, முடியும். அப்போ ALLAH கிட்ட நான் துவா கேட்பேன், ALLAH மனசு வச்சா முடியுங்கிற நம்பிக்கையில் கேட்கறதுக்கு பேர் தான் துவா. இதுதான் வந்து இஸ்தியானத்து. இந்த இடத்துல வரும் ஈயாக்கா நபுது ஈயாக்கா நஸ்தைன். இந்த இடத்துல என்ன வருது? இஸ்தியானத் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது. இந்த வார்த்தை வச்சு ALLAHவிடத்துல உதவி கேட்கறதுக்கு மீனிங் என்னன்னா, காரண காரியம் இல்லாமல் உதவி கேட்பது, ALLAHவை தவிர வேறு யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. அவ பணம் கொடுன்னு ALLAHட்ட கேட்குறோம், நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, காசு கொடுன்னா என்ன அர்த்தம்? கதவு திறந்தா வெளியே கொண்டாந்து ALLAH போட்டுட்டு போவானா? அப்போ என்ன அர்த்தம்னா, மறைமுகமாக ALLAH நமக்கு காசு நம்ம பாக்கெட்டுக்கு வர வைப்பான். எப்படி வருப்பான்? தொழில் கஸ்டமர்களை அதிகமாக அனுப்புவான், அல்லது நமக்கு யாராவது கடன் தர வேண்டியவங்க அப்போ கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. நாளைக்கு எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், நீங்கள் நிறைவேற்று அப்படின்னா ALLAH என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு வகையில் நம்ம பாக்கெட்டில் வர மாதிரி பண்ணிடுவான். அப்போது ALLAHவிடத்துல உதவி கேட்கறது இந்த வகை. அதே மாதிரி இந்த வகை உதவி ALLAHவை தவிர வேறு யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. எது? மறைமுகமான உதவி, கண்ணு முன்னாடி ஆள் இல்லாமல் அஸ்பாபுகள் இல்லாமல் கேட்கக்கூடிய உதவி. அது போய் ஒரு சிலை கிட்ட கேட்டாலும் அது என்னது? ஒரு சிலை கிட்ட போய் நீ கேட்குறான், திருப்பதியில் போய் அல்லது ஒரு இயேசு சிலை கிட்ட போய் இதே மாதிரி உதவி கேட்குறான், என்னுடைய நோயை குணப்படுத்துங்கிறான். இப்போ இது என்ன ஆயிரும்? என்ன நினச்சி கேட்குறான்? என் உடம்புல அந்த சிலைக்கு கண்ட்ரோல் இருக்குது, அந்த சிலை நினச்சா என் உடம்பை குணப்படுத்தணும்னு நினைக்கிறான். அதே தான் தர்காவுக்கும். தர்காவில் போய் ஒருத்தன் என்ன பண்ணுறான்? எனக்கு வந்து காய்ச்சல், எனக்கு வந்து வயிற்று வலி, அங்கே போகிறாங்களா? ஏரோடியில் போனோம்ல, எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு அவங்க போட்டு வச்சிருப்பான் தெரியுமில்ல, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு வச்சிருப்போம். ஹார்ட் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த அவுளியா அங்கே ஹார்ட் பேஷண்ட்டாக கிடப்பான், அந்த ஹார்ட்டு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சிருப்பான், ஹார்ட்டு வெளியில் செஞ்சு வச்சிருப்பான். அது போய் காணிக்கையாக போட்டால் ஹார்ட்டு குணமாயிரும். கால் இருக்கும், கால் வலிக்குன்னா கால் முட்டி வலிக்கு முட்டி செஞ்சு வச்சிருக்காங்க, நாகூர்லேயும் இருக்கும். அவங்கெல்லாம் போடுறான். என்ன நினச்சி போடுறான்? என் முட்டியில் இருக்கிற மசில்ஸு அந்த அவுளியா கண்ட்ரோலில் இயங்குது. அப்போ எவ்வளோ பெரிய பாவம் இது! என்ன நினச்சிக்கிட்டு நீ உதவி கேட்டேன்னு காபாவில் போய் கேட்போம். ஏன்? காபாவுடைய சொந்தக்காரனும் என் முட்டியுடைய சொந்தக்காரனும் ஒன்று, புரியுதா? காபாவுடைய சொந்தக்காரனும் என் கண்ணுடைய சொந்தக்காரனும் ஒன்று, காபாவுடைய சொந்தக்காரனும் என் ஹார்ட்டுடைய சொந்தக்காரனும் ஒன்று. இது காபாவுடைய சொந்தக்காரனை தவிர வேற யாருக்கும் அந்த ரைட்டே கிடையாது. அவங்க ஆற்றல்லே அது இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஆற்றல்ல இருக்குன்னு நம்புறது தான் ஆயிரும். துவா கேட்கும்போது மழையை கேட்குறோம், ALLAHட்ட தான் கேட்க முடியும்.
அப்போ என்ன பேசக்கூடாதுன்னா எடக்கு பேசக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நினைச்சா செய்ய முடியும், இந்த அவுலியாக்கள் இந்த மகான்கள் நினைச்சா செய்ய முடியும்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு மழை பெய்ய வைக்கிற டியூட்டி யாருது? அல்லாது. ஆனால் டியூட்டி யாருது? மலக்கு. அதுக்குன்னு ஒரு மலக்கு நியமிச்சிருக்கான். அப்போ இன்னைக்கு வந்து ஈரோட்டில் மழை பெய்யுதுன்னா அதை பெய்ய வச்சது யாரு? ALLAH சொல்லி பெய்ய வச்சது யாரு? மலக்கு. அப்போ மலக்கு கிட்ட அந்த சாவி ALLAH கொடுத்துருக்கானா இல்லையா? மழை பெய்ய வைக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி மலக்குகள்கிட்ட கொடுத்துருக்கானா இல்லையா? கொடுத்துருக்கான். அப்போ நமக்கு மழை வேணும்னா மலக்கு கிட்ட கேட்டால் மலக்கு கொடுப்பாரா? மலக்கு கிட்ட கேட்கலாமா? மலக்குக்கு முடியும். ALLAHவுக்கு எப்படி முடியுமோ அதே மாதிரி மலக்குக்கும் முடியும். ஏன்னா மலக்குக்கு ALLAH பவர் கொடுத்துருக்கான். ஆனால் மலக்கு கிட்ட கேட்கலாமா? ஏன் கேட்கக்கூடாது? ஏன்னா ரசூல்லா கேட்கல. மழை பெஞ்சா ரசூல்லா எங்கே கேட்டாங்க? ஆனால் கண்ணு முன்னாடி ரசூல்லா அந்த மலக்கும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. மழை கொடுக்கக்கூடிய மலக்கு ரசூல்லாவுக்கு தெரியும். குழந்தை கொடுக்குற வேலையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் செஞ்சாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை கொடுத்தது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் இப்ராஹிம் நபிக்கு குழந்தை வேணும் போது ஜிப்ரீல்கிட்ட கேட்டாங்களா ALLAHட்ட கேட்டாங்களா? ALLAHட்ட கேட்டாங்க. அப்புறம் இந்த ALLAHவுக்கிட்ட ஏன் போய் கேட்க மாட்டேங்கிறோம்? ஃபர்ஸ்ட் ALLAH மேலே நம்பிக்கை இல்லை, ALLAHனால முடியாதுன்னு நினைக்கிறோம் ஒன்று, அல்லது ALLAHவை சிடுமூஞ்சின்னு நினைக்கிறோம். அது எந்த ஆங்கிளில் நம்ம யோசிச்சாலும் அது பாவமாகவே தான் இருக்கும். ALLAHட்ட கேட்காம இருக்கிறதும் மிகப்பெரிய குற்றம். ALLAH கிட்ட கேட்க வேண்டிய விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கறது அதை விட பல மடங்கு குற்றம். இங்கே என்ன இல்லைன்னு நீ போய் அங்கே கேட்ட அப்படின்னு ALLAHவுக்கு எவ்வளோ கோவம் வரும். ஸோ ALLAH கிட்ட உதவி தேடுற விஷயத்திலையும் நம்ம என்ன பண்ணணும்? சின்சியராக இருக்கணும். ALLAH கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரியான உதவிகள் கேட்கணும். எது நான் சொல்றது? மறைவான உதவிகள், கண்ணு முன்னாடி இல்லாமல் அஸ்பாபுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த உதவிகள். அடுத்த வசனம் ALLAH என்ன சொல்றா? எங்களுக்கு நீ நேரான வழியை காண்பித்து அருள்வாயாக. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். இப்போ ALLAH என்ன சொல்றான்? நேர் வழி என்கிட்ட கேளுங்கிறான். இப்போ இந்த இடத்துல நேர்வழி கேளுங்கன்னு மொட்டையா இருக்கு. எந்த நேர்வழியை பத்தி இது குறிப்பா சொல்லுது அப்படின்னா, நான் சொன்னல ரசூல்லாவுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வேலை எப்படி செய்யணும், எந்த வேலை, இந்த மனித வாழ்க்கைக்கு தேவையான அந்த அரசு நிர்வாகத்தை அடையிறது எப்படி, அதை நிர்வாகம் செய்வது எப்படி, அதை மெயின்டைன் பண்ணுவது எப்படி, இது எனக்கு தெரியல, எனக்கு காட்டி கொடுன்னு கேட்டது. இதுதான் துவா. ஏன்னா மற்றது எல்லாமே அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. ALLAH தான் இறைவன் சாட்சி சொல்லிட்டாரு ஆல்ரெடி, அல்ஹம்துலில்லான்னு சொல்லியாச்சு, ALLAHவை புகழ்ந்தாச்சு, அவனை பற்றி அவனுடைய சிஃபத்துகளையும் சொல்லியாச்சு, அவன் ரஹமானு ரஹீம்னு சொல்லியாச்சு, மறுமை நாளை பற்றியும் நம்பியாச்சு, மாலிகி யௌமித்தீனும் நம்பியாச்சு, அவன்கிட்ட தான் உதவி கேட்கணும், அவனுக்கு தான் அடி பணியணும், இத்தனை ஸ்டேட்மெண்ட் சொல்லியாச்சு. இத்தனை ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்ட ஒருத்தன் நேர்வழியில் இருக்கிறானா வழிகட்டில் இருக்கிறானா? அப்ப இதை தாண்டி என்ன ஹிதாயத்து அவனுக்கு தேவைப்பட்டுச்சு மனுஷனுக்கு? ALLAHட்ட ஆல்ரெடி ஹிதாயத்துக்கான எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் அவன் கொடுத்துட்டான். நம்முடைய பார்வையில் பார்க்க போனா இவன் கம்ப்ளீட் மேன். ALLAHவை இறைவனா நம்பிட்டான், ALLAHவை புகழ்ந்துட்டான், ALLAHக்கிட்டேயே உதவி தேடுறான், ALLAHவை ரஹமானுங்கிறான், ரஹீமுங்கிறான், மறுமை நாளை நம்பிட்டான், தீர்ப்பு அவன் தான் கொடுக்குறேன்ட்டான். இவன் தீனு முடிஞ்சு போச்சு. ஆனா இதுக்கப்புறம் தான் தீனே ஸ்டார்ட் ஆகுதுங்கிறான் ALLAH. இதுக்கப்புறம் தான் எனக்கு ஹிதாயத்து காட்டுங்கிறான். அப்போ ஹிதாயத்துனா இங்க எதை ரசூல்லா கேட்டாங்க? இப்போ இது ஆக்சுவலாக சொல்ல போனால் ரசூல்லா கேட்ட துவா தான் இது. எது? அல்லம் சூராங்கிறது ரசூல்லா கேட்ட துவா தான். அப்போ இந்த இடத்துல என்ன இவங்க ஹிதாயத்தா கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா, மனித வாழ்க்கையுடைய மூன்று மிக முக்கியமான பிரச்சனைகள்.
இந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் மனித 5000 வருஷம் 10,000 வருஷமா அடிச்சு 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 இன்னும் போயிட்டு அது மோதிக்கிட்டே இருக்கான். அவனால் இந்த மூணு கேள்விகளுக்கு பதிலே கண்டுபிடிக்க முடியல, இன்னி வரைக்குமே கண்டுபிடிக்கவே முடியல. ரசூலா வந்ததுக்கு அப்புறம் ரசூலோட ஹிதாயத்து வேணான்னு ஒதுக்கி வச்சதுனால இன்னைக்கும் போட்டு மறுபடியும் போட்டு அதில் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கிறான். முதல் கேள்வி என்னன்னா, ஆண் பெண்ணை எப்படி பேலன்ஸ் பண்றது? இந்த உலகத்தில் ஆண் இனம்னு ஒரு இனம் இருக்கு, பெண் இனம்னு ஒரு இனம் இருக்கு, ரெண்டுமே மனுஷ இனம் தான். எது மேலே எது கீழே, அல்லது ரெண்டுமே பேலன்ஸா சரிசமமா? இதோடைய உரிமைகள் என்ன, இதோடைய உரிமைகள் என்ன? இதுல ஒன்று ஆம்பளை என்ன பண்றான், எக்ஸ்ட்ரீமா போயிடுறான். ஒன்று பெண்ணுக்கு உரிமையே கிடையாது. இது வந்து என்னது, சாதாரண எப்படி வந்து வீட்டில் ஒரு டிவி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, இது நமக்கு சொந்தமான ஒரு பொருள், இது மாதிரி என் சௌரியத்துக்கு இதை எப்படி வேணாலும் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறான். இது பெண்ணு வந்து அடியை வாங்கி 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 ஓரமாக கூனி குறுக்கி போய் உட்காந்துக்கிறான். அடுத்தது அவள் சிங்க பெண் எந்திரிச்சிடறா டபால்ட்டு, போதுண்டா அடிச்சது எங்களெல்லாம் ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னு எந்திரிச்சு இவ மேலே ஏறி என்ன பண்றா, உனக்கு ஒண்ணுமே கிடையாது, உனக்கு என்னடா சம்பந்தம் அப்படிங்கிற லெவலில் அவன் ரிவர்ஸில் எந்திரிச்சிடறான். அப்போ இதனால பூமியில, அதான் சொல்றல, பூமியில நம்ம பூமி, அதான் நமக்கு சொல்லப்பட்டதெல்லாம் என்ன, islam னா துனியாவை பெருசாக நினைக்கக்கூடாது, துனியாவில் நல்லா தான் இருக்கும், துனியா வந்து சிறைச்சாலை மாதிரி, கொஞ்ச நாள் இங்கே கழிச்சிட்டு எப்படா டைம் முடியும்னு வாட்ச் பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கணும், ஒவ்வொரு வருஷமாக டக்கு டக்குன்னு கழிச்சிட்டு எப்படியோ ஒன்று இடத்த காலி பண்ணால் போதும். ஆனால் ALLAH துனியா அதுக்காக படைக்கல, மனிதன் நிம்மதியாக துனியாவில் வாழணுங்கிறதுக்காக படைச்சான். இந்த நிம்மதி எப்போ கிடைக்கும்னா ALLAHவுடைய வழிகாட்டுதல் படி வாழ்ந்தால் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும். அப்போ ஆண் பெண் மோதல் இருக்குல்ல, இது வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு மோதல். அதனால தான் இந்த ஜெயலலிதாவை போட்டு பொம்பளைன்னு டார்ச்சர் பண்ணதுனால தான் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, கடைசியாக பதவி வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் அந்த அளவுக்கு யாருமே ஆம்பளைங்களை கேவலப்படுத்தினதே கிடையாது. எத்தனை ஆம்பளைங்க டயரை கும்பிட வச்சாங்க, ஹெலிகாப்டரில் வந்தால் காலில் விழுவுறது, எப்படி பழி வாங்கிச்சு அந்த அம்மா. ஏன்னா சட்டசபையில் அந்த அம்மா சேலையை பிடிச்சி இழுத்தாங்க. அந்த இன்சல்ட் எல்லாம் சேர்ந்து ஆணினம் மேலே அவ்வளோ வன்மம். நடிகைனா இலக்காரப்படுத்துனீங்களா, என்னை வந்து கேவலப்படுத்துறீங்களா, அப்படி பண்ண போய் அப்படி ரிவெஞ்ச் எடுத்தாங்க. அப்போ பேலன்ஸ் பண்ற இந்த ஆணுடைய உரிமைகள் எது, பெண்ணுடைய உரிமைகள் எதுன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவ்வளோ டிபேட் நடந்திருக்கு. அந்த காலத்தில் யூரோப்லேயும் தத்துவ மேதைகள்லாம் அவ்வளோ போட்டு கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க, ஆணுடைய உரிமைகள் எது, பெண்ணுடைய உரிமைகள் எதுன்னு. இன்றைக்கும் என்ன பண்றாங்க, பெண்ணுடைய உரிமை என்ன ஆமா, பெண் சமைக்கக்கூடாது. அப்போ யார் சமைப்பா? பெண் குழந்தையை பெற்றுக் கொடுக்குற மிஷினா? இதெல்லாம் கேட்குறாங்க. இப்போ பேலன்ஸ் மிஸ்பேலன்ஸ் எவ்வளோ ஆயிருச்சு, எங்க நிம்மதி இருக்கு? வாழ்றாங்க, நிம்மதி இருக்கா? நிம்மதி இல்லை. எந்த குடும்பத்தில் ஆண் ஆணுடைய வேலை செய்கிறானோ அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்குது. எந்த குடும்பத்தில் பெண் பெண்ணுடைய வேலையை செய்கிறாங்களோ, அப்போ ஆணுடைய வேலை எது, பெண்ணுடைய வேலை எது, யாருக்குமே தெரியாது. quran வரலைன்னா தெரிஞ்சிருக்காது. அப்போ ALLAH வந்து லைன் லிமிட் இழுக்கிறான், ஆண் இந்த தாண்டி போயிடக்கூடாது, பெண் இதை தாண்டி போயிடக்கூடாது. அதெல்லாம் quran ல வரும்.
ஆணுடைய உரிமைகள் என்ன, பெண்ணுடைய உரிமைகள் என்ன? இந்த கேள்விக்கு யாருனாலையுமே பதிலே சொல்ல முடியாது. இந்த கேள்விக்கு பதில் வந்து ALLAH கிட்ட நம்ம கேட்குறோம், இதுன்னு சிராத்தல் முஸ்தகீம், யாரெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி, இந்த பெண்களை எப்படி நிர்வாகம் பண்ணுறது, நாங்கள் எவ்வளோ உரிமை எடுத்துக்கிறது, அவங்களுக்கு எவ்வளோ உரிமையை கொடுக்குறது. இப்போ இதை டிசைன் பண்ணும்போது அது சொல்கிறாங்களே, ஃபேமிலி பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம கூலாக இருக்கலாம், அழகாக சொல்லலாம், இந்த விஷயத்தில் இவங்க பண்ணது தப்பு, அந்த விஷயத்தில் அவங்க பண்ண தப்பு, மற்றவங்க போட்டு மண்டையை பிச்சுக்கலாம். அம்மாவுக்கும் மாமியாருக்கும் பேலன்ஸ் பண்ண தெரியல, நாத்தனாருக்கும் தங்கச்சிக்கும் பேலன்ஸ் பண்ண தெரியல, நமக்கு கவலையே கிடையாது. நமக்கு தெரியும் நாத்தனாருடைய உரிமை எது, தங்கச்சியுடைய உரிமை எதுன்னு. அது கோடி கிளை சுட்டு இந்த இன்னைக்கு நீ வயலேஷன் பண்ணியிருக்க, கட்டுப்பட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, நிம்மதியாக இருந்துக்கலாம். அப்போ இந்த விஷயங்கள் ஒன்று முக்கியமான கொஸ்டின். அடுத்தது என்ன அப்படின்னா, முதலாளிகள் தொழிலாளிகள். முதலாளிங்கிறவன் என்ன, அவனுடைய வாழ்நாள் முழுசாக சேர்த்தி வச்ச காசு கொண்டு வந்து அவன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வைக்கிறான். எவ்வளோ பெரிய ரிஸ்க் அது. ஒரு நாளில் நடுத்தெருக்கு வந்துடுவான். அவன் நினச்சா அந்த சொத்தை கொண்டு போய் அப்படியே ப்ரொடெக்ஷனாக வச்சிருக்க முடியும். கொண்டு வந்து அவன் வைக்கிறான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தொழிலாளி சாப்பிட்றான். அதன் மூலமாக அவனுக்கு அன்றாடம் மாதம் மாதம் அவனுக்கு சம்பளம் வருது. அதன் மூலமாக அவனுக்கு வருது. அவன் என்ன நினைக்கிறான், நான் வேலை செய்ய போய் தானே இவனுக்கு காசுன்னு நினைக்கிறான். இவன் என்ன நினைக்கிறான், நான் கடை வைக்க போய் தானே இந்த நாய்க்கு சம்பளம்னு நினைக்கிறான். இவன் இங்கே பிடிச்சி இழுக்கிறான், அவன் இங்கே பிடிச்சி இழுக்கிறான். இதுலேயே இழுத்துக்கிட்டு சமுதாயம் போச்சு. அந்த காலத்துலலாம் பாருங்க, பண்ணையார் தான் வில்லன். இந்த 80s 60s அந்த எம்ஜிஆர் படத்துலலாம் என்ன வரும், யார் வில்லன்? பண்ணையார். நம்பியார்லாம் இப்படி மோதிரம் போட்டிருப்பான், அதை போட்டிருப்பான். அவன் வந்து சும்மா என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, சும்மா ஒரு 50 ரூபா கொடுங்கம்மா, தரமாட்டான். என்னடா போடா படுக்க சொல்லு சரியா போயிடும் அப்படின்றான். இந்த மோதல் வரலாறு பூரா நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் கடுப்பாய் தொழிலாளி எல்லாம் என்ன செஞ்சிருவான், கம்பெனியெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிருவான். ஓட நாய் வேலை இல்லைன்னா போயிட்டு போகுது, அட்றா அவன் வீட்டில் எல்லாம் காசு வச்சிருக்கான்டா, புள்ள பூந்து அட்றா, எல்லாரும் சேர்ந்து தூக்க ஆரம்பிச்சிருவான். இதுவும் வரலாற்றுல பூரா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன கேபிட்டலிசம்னு ஒன்று, அது ஃபுல்லாக கேபிட்டலிஸ்ட், அதாவது முதலாளிகளுக்கு சாதகமான ஒரு கொள்கை, பொருளாதார கொள்கை. இந்த பக்கம் என்ன கம்யூனிசம், தொழிலாளிகளுக்கு சாதகமான கொள்கை. என்ன, வேலை செய்யறானோ வேலை செய்யலையோ, தொழிலாளியா இருக்கிறானா சும்மா கொடு. அப்போ இது போட்டு இழுத்துட்டு இருக்காங்க. ஆனால் islam என்ன பண்ணுது, இதற்கு வழிகாட்டுது. இந்த முக்கியமான பிரச்சனைக்கு சொல்யூஷன். ஏன்னா முதலாளி, ஏன்னா மனுஷனால இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் யோசிக்கவே முடியாது. மனுஷனை படைச்சவனால தான் இந்த சப்ஜெக்ட்ஸ் யோசிக்க முடியும். மனுஷன் என்ன நினைப்பான், பெண் என்ன நினைப்பான், அவளுக்கு ஃபேவராகவே நினைப்பான். பெண்கள்லாம் உட்காந்து உங்கள் உரிமைகள் என்னென்ன, என்ன எங்களுக்கு கால் அமுக்கி விடணும், எங்களுக்கு நீங்கள் சோறு போட்டுடணும், நாங்கள் வேலைக்கும் போக மாட்டோம், எல்லாம் என்ன பண்ணுவாங்க, லிஸ்ட் போட்டு கொடுத்து கொடுப்பாங்க. எடுத்து பார்த்தா அநியாயமாக இருக்கும். ஆம்பளை என்ன பண்ணுவான், எங்களை வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது, எங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது, எங்கள் முன்னாடி நீங்கள் வந்துடக்கூடாது, எங்களுக்கு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு கொடுப்பான். அந்த லிஸ்ட் பார்த்தா அவ்வளோ அநியாயமாக இருக்கும். ஆண் எவ்வளோ யோசிச்சாலும் ஆணுங்கிற இடத்துல இருந்தா யோசிப்பான், பெண் எவ்வளோ யோசிச்சாலும் பெண்ணுங்கிற இடத்துல தான் யோசிப்பான். நியாயமாக யோசிக்க நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு தெரியலன்னா இருக்கிற ஒரே ஆப்ஷன் எது, ALLAH. ALLAH கிட்ட யாரெல்லாம் நீ வழிகாட்டு, எங்களுக்கு இந்த சப்ஜெக்டில் நாங்கள் பெப்பே. அதே தான் தொழிலாளி. தொழிலாளியாக நான் இப்போ நான் உட்காந்து யோசிக்கிறேன், நான் முதலாளியும் இல்லை தொழிலாளியும் இல்லை. இப்போ கூட நான் என்ன யோசிப்பேன் தெரியுமா, முதலாளி எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் ஒரு மாதிரி யோசிப்பேன், தொழிலாளி எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் அவனுக்கு ஃபேவராக யோசிப்பேன். நடுவில் ஒருத்தனை கூப்பிட்டு யோசிக்கலான்னு கிடையாது, நடுவுலையும் இப்படி யோசிப்பான். இல்லைன்னா முதலாளியுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியாது. அவன் நான் என்னம்பா, ஏப்பா 100 ரூபா வந்துச்சுல்ல, அவனுக்கு ஒரு 50 ரூபா இவனுக்கு ஒரு 50 ரூபா கூட அப்படின்னு. சரி 50 ரூபா கொடுத்துறோம், 1ஆம் தேதி வாடகை அவன் கட்டுறது.
எவன் கட்டுறது? அது யோசிக்கணும்ல. சரி, 2 மாதம் வேலை வரல, அப்போ அவன் இந்த வருஷம் 1 லட்ச ரூபா வந்துச்சு, அடுத்த வருஷம் மைனஸ் 10,000 ரூபா போச்சு. அப்போ மைனஸ் போகும்போது அவன் சம்பளம் வாங்கணும், ரிட்டர்னில் கொண்டு வந்து கொடுப்பானா? போன வாரம் 4 நாளாக உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தது முதலாளி, அதனால நான் உங்களுக்கு கொடுக்க போறேன்னு கொடுப்பானா? அப்போது இந்த நெளிவு சுழிவு இவன் ஒரு சைடை தான் இவன் பார்க்க முடியும், அந்த சைடு தான் அவன் பார்க்க முடியும். இவங்க 2 பேர்னால சரியாக யோசிக்கவே முடியாது. அதே மாதிரி எல்லாத்த விட மிகப்பெரிய அடுத்த கொஸ்டின், அரசாங்கத்துடைய உரிமைகள் என்ன, மக்களுடைய உரிமைகள் என்ன? இந்த கேள்விக்கும் வரலாறு பூராவே பதிலே கிடையாது. அரசாங்கம் என்ன நினைக்கும்? எங்களுக்கு எல்லா டேக்ஸும் நீங்கள் ஒழுங்காக கட்டணும், எங்களுக்கு எதிராக நீங்கள் போராடவே கூடாது, எங்ககிட்ட நீங்கள் எந்த உரிமை, கரண்ட் கேட்கக்கூடாது, தண்ணி கேட்கக்கூடாது, ரோடு கேட்கக்கூடாது, இது பண்ணி இவன் நம்ம எனக்கு ரோடும் வேணும், கரண்ட்டும் வேணும், டிச்சியும் வேணும், எனக்கு வீடும் வேணும், எனக்கு வீட்டில் சாப்பாடு வேணும், எனக்கு அரிசியும் வேணும், எனக்கு மாதம் 10,000 ரூபா செலவு பண்ணி கொடுக்கணும். இத்தனை இவனை விட்டா இவன் ஓவராக கேட்பான், அவனை விட்டா அவன் என்ன பண்ணுவான், ஓவராக நசுக்குவான். இதுவும் பேலன்ஸ் பண்ணுற வித்தை எவனுக்குமே தெரியாது. கவர்மெண்ட் அப்போ அரசு பதவியில் இருக்கிறவன் எல்லாம் என்ன நினைப்பான், அவனுக்கு சாதகமாகவே யோசிப்பான். இந்த பொதுமக்கள் என்ன பண்ணுவான், இவனுக்கு சாதகமாகவே யோசிப்பான். அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இவன் புரிஞ்சிக்க மாட்டான், இவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் புரிஞ்சிக்க மாட்டான். இதுக்கு மனுஷ அறிவு பத்தாது. அப்போ இந்த கேள்விக்கும் பதில் எங்கே கிடைக்கும்? ALLAH தான் கிடைக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், தோத்து போய் கேட்குறோம், யாரெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டு, இந்த விஷயத்தை எங்களால் பேலன்ஸ் பண்ணவே முடியல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த அநீதி. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய சேலஞ்சஸ் வந்துருச்சு. என்ன, இன்னைக்கு குளோபல் வில்லேஜ் ஆயிடுச்சு, ஒரு ஊர் இன்னொரு ஊரும் கனெக்ட் ஆயிடுச்சு. ஒரு ஊர் செழிப்பாக இருக்குது, ஒரு ஊர் செழிப்பு கம்மியாக இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஜிஎஸ்டி அதிகமாக கட்டுற ஊர் எது? தமிழ்நாடு. ஜிஎஸ்டி அதிகமாக கட்டுற மாநிலம் எது? தமிழ்நாடு. மாநில மத்திய அரசு வளர்ச்சி பணிகளுக்கு கம்மியாக கொடுக்குற நாடு எது? தமிழ்நாடு. நாம வந்து 50,000 கோடி ரூபா டாக்ஸ் கட்டுறோம் வருஷம் வருஷம். ஆனால் நமக்கு கொடுக்கறது எவ்வளோ கொடுக்குது? 500 கோடி ரூபா தான் கொடுக்குது. ஆனால் வெறும் 500 கோடி ரூபா டாக்ஸ் ஒரு மாநிலம் கட்டுது. அந்த மாநிலத்துக்கு 1500 கோடி ரூபா யார் ஒதுக்கிறா? மத்திய அரசும் ஒதுக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நாம தானே இவ்வளோ டாக்ஸ் கட்டணும், நமக்கு இவ்வளோ திருப்பி வரணுங்கிறோம். ஆனால் உண்மை என்ன, ஃபேக்ட் என்ன, அந்த மாநிலத்துக்கிட்ட வருமானம் இல்லை, அது ஏழை மாநிலம். அப்போ அதுக்கு தான் நிதி அதிகமாக ஒதுக்கணும். இதுதான் பேலன்ஸு, நியாயம். இப்போ நம்ம இங்கே தமிழ்நாடு பாலிடிக்ஸ் என்ன, நம்ம கோவப்படுறோம், நம்மகிட்ட இவ்வளோ வரி வாங்கிட்டு நமக்கு குறைவான நிதி ஒதுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஏன் குறைவான நிதி ஒதுக்குறாங்கன்னா, நிதி வருவாய் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது, உங்கள்கிட்ட தொழில் வளம் அதிகமாக இருக்குது, கனிம வளம் அதிகமாக இருக்குது. இது மாதிரி பேலன்ஸ் பண்ணுற ஒரு வேலையும் யார் பண்ணுறா? quran வந்து பண்ணுது. அப்போ ரசூல்லா வாழ்ந்த பகுதி வறண்ட பாலைவன பகுதி, இந்த பாரசீகம் ரோமாபுரி இருக்கக்கூடிய இந்த பகுதி செழிப்பாக இருக்கக்கூடிய பகுதி. அப்போ இந்த பகுதியில் உற்பத்தி ஆகிற செல்வம் இங்கேயே இருந்தால் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ரொட்டியும் காஞ்ச பேரிச்சம்பழம் தான் கிடைக்குது. இந்த பக்கம் இருக்கிற மக்கள் சாப்பாடுக்கு போக கண்டபடி கூத்தடிக்கிற அந்த காசு என்ன பண்ணுறான், அதிகமாக இருக்க இருக்க வேஸ்ட் செலவு ஜாஸ்தியாக பண்ணுறான். இப்போ இன்றைக்கி சவுதி அரேபியாவில் என்ன பண்ணுறாங்க, இப்போ நகரம் பயங்கர சொர்க்கம் உருவாக்குறாங்களா, செயற்கை சொர்க்கம் உருவாக்குறாங்களா? நியோம்ங்கிற ஒரு சிட்டி, லைனுங்கிற ஒரு சிட்டி, ஒரு ஹில் ஸ்டேஷன் உருவாக்குறான். மலையை செயற்கையாக மலை உருவாக்கி அதில் பனி பொழிய வச்சு அதெல்லாம் பண்ணுறான். என்ன அப்படின்னா அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்களாம். இங்கே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்குது, அங்கே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. இன்னைக்கு அங்கே போனால் ஹவுஸ்ஃபுல் ஆகும். அந்த ஊர் அவன் என்ன தைரியத்தில் கட்டுறான், ஹவுஸ்ஃபுல் ஆகும். அந்த அளவுக்கு அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர் கையில் அவ்வளோ காசு இன்னைக்கு இருக்கு.
அவனுக்கும் இந்த பூமியில எவ்வளோ உரிமை இருக்கோ அந்த உரிமை, இன்னைக்கு ரோட்ல படுத்து கிடக்குறாங்கல்ல பாலத்துக்கு கீழே, அவங்களுக்கும் இந்த உலகத்தில் அவ்வளோ உரிமை இருக்கு. இந்த உலகத்தில் செல்வங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்படணும். எவ்வளோ பகிர்ந்தளிக்கணும் அது ALLAH விடத்துல ஒரு நியாயமான ஒரு அளவு வச்சிருக்கான். அந்த அளவின்படி ALLAH பகிர்ந்து கொடுப்பான். அது கம்யூனிசம் சொல்ற அளவுக்கும் இருக்காது, கேபிட்டலிசம் சொல்ற அளவுக்கும் இருக்காது, நடுவில் பேலன்ஸாக இருக்கும். அப்போ கடைசியான ஒரு அந்த துவாவுடைய பகுதி, அல்லம் சூராவுடைய பகுதி என்னன்னா, எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி, உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவர்களின் வழி. எல்லாம் எங்களுக்கு வழிகாட்டு. அந்த வழி எப்படிப்பட்ட வழினா, நீ யாருக்கு, நாம வந்து பூமியில முதல் மனுஷன் கிடையாது இல்ல, ரசூல்லா வந்து ஆதம் நபியா, நமக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அப்ப ALLAH கிட்ட அவங்க என்ன கேட்கறாங்க, எல்லாம் நீங்களுக்கு வழிகாட்டு. ஆனா அந்த வழி எப்படிப்பட்டதா இருக்கும்னா, எங்களுக்கு முன்னாடி சீனியர்கள் வாழ்ந்தாங்கல்ல, அவங்கள நீ அருள் புரிஞ்சிருப்பில்ல, ஆதம் நபிக்கு, மூசா நபிக்கு, ஈசா நபிக்கு, இப்ராஹிம் நபிக்கு, அவர்களுக்கெல்லாம் நீ எந்த மாதிரி கைட் பண்ணியோ அந்த மாதிரி எங்களுக்கு கைட் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவர்களின் வழி, இவர்களுடைய வழி எங்களுக்கு காட்டு, இவங்களுடைய வழியை காட்டாதன்னு சொல்லி ரெண்டு பேரை வந்து ALLAH கேட்க சொல்றான். ALLAH நமக்கு கற்றுக் கொடுக்குறான். கோபத்துக்கு ஆளானவர்களுடைய வழியும் வழி தவறி போனவர்களுடைய வழியும். இந்த கோபத்துக்கு ஆளானவங்க யாரு? யூதர்கள். வழி தவறி போனவங்க யாரு? கிறிஸ்தவர்கள். இந்த ரசூல்லாவே இதுக்கு விளக்கம் சொல்றாங்க, அதனால நேரடியாகவே நம்ம அதுக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பேருடைய வழியை விட்டுருங்கிறான். ஏன்னா இவங்களையும் நீங்க சந்திக்க வேண்டியது வரும். இவங்களும் என்ன சொல்லுவாங்க, நாங்களும் இறைவனுடைய புத்தகத்தை வச்சிருக்கிறோம்பாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேரை ஹைலைட் பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு டிக்கெட்டுங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ALLAH வுடைய வேதத்தை நாங்களும் வச்சிருக்கிறோம்னு ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. நாங்களும் உம்மத்து தான், நாங்களும் உம்மத்து தான், நாங்களும் வழிகாட்டுதல் வச்சிருக்கோம், எங்களுக்கும் வந்து ஹிதாயத்து வானத்துல இருந்தா வந்தது, நாங்களும் நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நம்பக்கூடியவங்க தான் சொல்லி உங்களை குழப்பத்தில் ஆழ்த்துவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நான் உங்களுக்கு காட்டுற இந்த quran ல என்ன காட்டுறேனோ அதன்படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அது எந்த வழி, அருள் புரியப்பட்ட அந்த வழியை நான் உங்களுக்கு காட்டுவேன் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ALLAH சொல்றான். அப்போ அந்த அடிப்படையில் இது வந்து quran உங்கிறது, அல்லம் சூறாங்கிறது நம்ம ALLAH கிட்ட வச்ச ஒரு அப்ளிகேஷன், மனு கொண்டு போய் கொடுக்குறோம், யா ALLAH எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுன்ட்டு. இந்த ஒரு சூறாவுக்கான பதில் தான் மீதி 113 சூறாவும். ஹிதாயத்து கேட்டு இல்லை வா உன்னை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு அத்தியாயமும் இந்த அல்லம் சூறாவுடைய ரிப்ளை தான். அதனால கொண்டு வந்து ALLAH என்ன பண்ணிட்டான், இந்த அல்லம் சூறாவை கொண்டாந்து ஆரம்பத்தில் ALLAH வச்சிட்டான். அப்போ இந்த சூறாவுடைய முக்கியத்துவம் இது. இன்னும் இது ரொம்ப பல பல முஃபஸிரீன்கள் இது இந்த ஒரு சூறாவுக்கே இந்த சூறாவுக்கு ஏகப்பட்ட ஹதீஸ் இருக்கு. quran லேயே இந்த சூறா புகழப்பட்ட சூறா இது அல்ஹம் சூரா. இந்த சூறா மாதிரி ஒரு சூறா இறங்குனதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமான இதோடைய சிறப்புகள் இருக்குது. அவ்வளோ டெப்த்தாக நம்ம பார்க்க வேண்டாம், லைட் லைட்டாக நம்ம பார்த்துட்டு டக்கு டக்குன்ட்டு நம்ம கடந்து போகலாம். இது வரைக்கும் போதும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.